வெளிநாட்டில் வாழும் யோகம். சமீப காலமாக வெளிநாட்டில் வேலை செய்வது என்பது ஒரு மிக சாதாரண விஷயமாகிவிட்டது. கிராமம் முதல் நகரம் வரை சாதாரணமாக பேசும் விஷயமாக வெளிநாட்டு வேலை இருக்கிறது. ஆனாலும் பலருக்கு எட்டாக்கனியாக இருக்கிறது. இதை பற்றி ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்கிறது? வெளிநாடு சென்று வேலை செய்வது இடமாற்றம் என்ற வகையில் ஜோதிட சாஸ்திரம் வலியுறுத்துகிறது. முக்கியமான பாவங்களாக, கட்டங்களாக, இடங்களாக 4, 7, 10, 11, 12 இந்த இடங்கள் சம்பந்தப்பட்ட தசைகள் நடக்கும் பொழுது வெளிநாட்டில் இருக்கும் நிலை ஏற்படுகிறது. சந்திரன் மிதுனம், கடகம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் போன்ற ராசிகளில் சில குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் இருக்கும்போது பிறந்தவர்கள் வெளிநாட்டில் வசிக்கும் வாய்ப்பு உள்ளது. லக்னத்திற்கு 4, 7, 10 சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் வெளிநாடு சென்று சம்பாதிப்பார்கள். ராகு அல்லது கேது தசை நடக்கும் பொழுது வெளிநாட்டில் ஜீவனத்தை ஏற்படுத்தும். ராகு பெரும்பாலும் துபாய், மஸ்கட் போன்ற அரபு நாடுகளில் தொடர்பை உண்டாக்குவார். கேது பலம் காரணமாக அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் வாழ்க்கை அமையும். குரு பகவான் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் போன்ற ராசிகளில் இருந்தால் வெளிநாடு வாசம் உண்டு. சந்திரன் நீரை ஆள்பவன், பயண கிரகம். சுக்கிரன் மழை கிரகம், மழைக்கோள், நீருக்கு ஆதாரமாக இருப்பவர். கோச்சாரத்தில் இந்த கிரகங்கள் எல்லாம் ஜாதகத்தில் பலமாகவும் இருந்தால் வெளிநாட்டில் வாசம் செய்வார்கள். கோச்சாரத்தில் ஏழரை சனி நடக்கும் போதும், 4இல் சனி வரும் பொழுதும், 7, 8இல் சனி வரும் பொழுதும், சனி கடக்கும் பொழுதும் வெளிநாட்டில் விருப்பம் இல்லாமலும் விருப்பத்துடனும் வேலை செய்கின்ற பாக்கியம் உண்டு. அதே நேரத்தில் சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் கோச்சாரத்தில் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் போன்ற இடங்களில் வரும்பொழுது அவர்கள் முழு விருப்பத்துடன் அவர்கள் வெளிநாடு சென்று வாசம் செய்வார்கள். நல்ல வேலை கிடைக்கும். அங்கே நிரந்தரமாக தங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். 100% இது பலருக்கு நடந்துள்ளது. குருச்சந்திர யோகம் என்று ஒன்று உள்ளது. குருவும் சந்திரனும் சேர்ந்து இருப்பது அந்த யோகமாகும். இந்த குருச்சந்திர யோகம் இருந்தால் வெளிநாட்டில் மிகவும் வசதி படைத்தவர்களாக இருப்பார்கள். வெளிநாட்டில் நீண்ட காலம் தங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு.